திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியை அனைவரும் அணுவணுவாக கேட்டு ரசித்து முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இன்னைக்கு பாடலில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாம்.
பதினைந்து பாடல்.
பாடல் பதினைந்து, கந்தர் அநுபூதி பாடல் பதினைந்து.
அது.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கான எளிமையான முறையில் உங்களை வந்து சேரணும்னு போடுறேன். நான் எந்த வகுப்புலையும் போய் படிக்கலை, இதில் குறை ஏதும் பார்க்காதீங்க. வாங்க நம்ம இப்போ கந்தர் அனுபூதியை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். பொறு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே. முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். பொறு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவயன் குண பஞ்சரனே. இதுக்கான பதவுரையை பார்ப்போம். பொறு புங்கவரும் போர் புரிவதில் விருப்பமுள்ள தேவர்களும் புவியும் பரவும் பூ உலகத்தவரும் புகழ்ந்து துதிக்கின்ற குரு புங்கவ குரு சிரேஷ்டனே என் குண பஞ்சரனே அருங்குணங்கள் எட்டிற்கும் உறைவிடமானவனே. முருகன் குமரன் குகன் என மொழிந்து முருகன் குமரன் குகன் என உனது திருநாமங்களை மெய்யன்புடன் புகழ்ந்து கூறி உருகும் செயல் தந்து உள்ளம் கசிந்து உருகும் தன்மையை தந்து உணர்வு என்று அருள்வாய். மெய்யுணர்வை எப்போது அடியேனுக்கு தந்து அருள்வா அருள் புரிவாய் அப்படின்னு அருமையாக கேட்குறாரு.
முருகன் குமரன் குகன் என மொழிந்து முருகன் அந்த நம்ம புகழ்ந்து கூற கூற மெய்யன்புடன் நம்மளுக்கு எப்போ நீங்கள் உள்ளம் உருக உள்ளம் கசிந்து உருகும் தன்மையை தந்து உணர்வு என்ற அருள் உணர்வு என்று அருள்வாய், மெய்யுணர்வை எப்போது அடியனுக்கு தந்தருள்வாய். இந்த மெய்யுணர்வையும் அன்பையும் எங்களுக்கு தாங்க அப்படின்னு சொல்லி அருமையாக இந்த பாடலில் கேட்டிருக்காரு. இந்த பாடலை எல்லாம் கேளுங்க. கேட்டு உங்களுடைய துன்பம் துயரங்களை எல்லாம் முருகப்பெருமானுடைய காலடியில் போட்டுட்டு உங்களுடைய அன்றாட பணிகளை எந்தவித தடைகளும் இல்லாமல் நல்ல முறையில் செய்யணும்னு வேண்டிக்குங்க. நல்லதே நடக்கணும்னு வேண்டிக்குங்க. முருகா, உன்னையே நான் நினச்சி உன்னையே வழிபாடு பண்ணுறேன். எனக்கு எந்த இடரும் வாராமல் உன்னுடைய வேல் கொண்டு தடுத்தாட்கொள்ள வேண்டும் முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குமரன் முரு முருகன் குமரன் குகன் என்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணர்வு என்றருள்வாய். பொறு புங்க வரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. நாம் ஒவ்வொரு நாளும் முருகப்பெருமானாண்ட நம்மளுக்கு தேவையான செல்வத்தை வாரி வழங்கணும், எங்களுடைய துன்பமெல்லாம் தீரணும், எங்களுக்கு அன்னைக்கன்னாடம் பொழப்பு அது நல்லபடியாக நடக்கணும், எங்களுக்கு வறுமை நீங்கி நல்ல வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லிட்டு உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.